இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik audio novel channel. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் அவங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும்.
இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு கண்ணுக்குள்ளே கடல் கசியுதே. எழுதியவர் Jeyalakshmi Karthik. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம். கண்கள் இரண்டு. தன்னை முறைத்து பார்க்கும் சின்மயியை நிமிர்ந்து பார்க்காமல் அவளின் எதிரில் இருந்த இருக்கையில் வந்து அமர்ந்தான் கிரிதர். கிரி, நீ ஏன் இப்படி பண்ற? பாரு ரோஹி அக்கா எப்படி சிரிக்கிறா என்று அவள் அவனிடம் கோபத்துடன் கூற, அவ கிடக்கிறடா சின்மயி, நீ அவளை கண்டுக்காத என்று கூறி அவன் கண்ணடிக்க, உனக்கு ரொம்பவே பயம் இல்லாம போச்சு, நீயும் மாமாவும் ரொம்ப தான் செய்றீங்க என்று தனது முகத்தினை திருப்பிக் கொண்டாள் அவள். டேய் சின்மயி, நீ இப்படி நைட் அழுவன்னு தெரிஞ்சிருந்தா உன்னோடவே நானும் ரோஹியும் இருந்திருப்போம். நீ வளர்ந்துட்டேன்னு நாங்க நினைச்சா நீ இப்படி காய்ச்சல் இழுத்து வச்சிருக்க என்று குறைபட்டு கொண்டான் கிரிதர். அவனது தோளில் அப்படியே சாய்ந்து கொண்டாள் சின்மயி. என்னால மறக்க முடியல கிரி. என்கிட்ட கிரி கூட வீட்ல இரு, ஒரு முக்கியமான வேலையா போயிட்டு வந்துடுறோம்னு என்கிட்ட அவங்க சொல்லும் பொழுதே மனசெல்லாம் என்னவோ செஞ்சுது. ஆனா அவங்கள நான் அதுக்கப்புறமா அப்படி பார்க்க கூட எனக்கு கொடுத்து வைக்கல. கார் ஆக்சிடென்ட் ஆகி வெடிச்சு ஒரு நீளமான மூட்டைகளா தான் என் அம்மா அப்பாவை நான் பார்த்தேன். என்னால அந்த நொடிகளை இப்ப வரைக்கும் கடந்து வர முடியல கிரி என்று கூறியவள் கண்ணீர் விட ராஜலிங்கமோ அமைதியாக அந்த அறையை விட்டு வெளியேறினார். நீ ஏன் அதெல்லாம் நினைக்கிற சின்மயி? நாங்க உன்னை நல்லா பார்த்துக்கலையா என்று வருத்தத்துடன் கிரி வினவ, ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாத கிரி. மாமாவுக்கு என்ன வளர்க்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. அப்பாவோட பெனிஃபிட் பணம் எல்லாத்தையும் தனியா ஒரு அக்கவுண்ட்ல போட்டு அன்னைக்கே அவர் என் கையில கொடுத்துட்டாரு. இன்னைக்கு வரைக்குமே நான் சாப்பிடுற சாப்பாடு, போடுற துணி, படிச்ச படிப்பு எல்லாமே மாமா எனக்காக அன்போட செஞ்சதுதான், செய்யறதும் தான். அத்தை கூட கொஞ்சம் கோவப்படுவாங்க தான், ஆனா அதை தவிர எனக்கு செய்யக்கூடாதுன்னு கூட அவங்க சொன்னதே இல்லை. எல்லாத்தையும் விட உனக்கு ஒரு குட்டி தங்கச்சி இருந்தா எப்படி பாத்துக்குவியோ அப்படிதான் என்ன நீ இன்னைக்கு வரைக்கும் பாத்துக்கிற. ரோஹி அக்கா என்னை இந்த வீட்டு இளவரசியா தான் ட்ரீட் பண்றாங்க. எனக்கு இங்க எந்த குறையும் இல்லை. என்ன எனக்கு எங்க அம்மா அப்பா கூட வாழ முடியலையேன்னு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. தினமும் இல்லைன்னா கூட அவங்க நினைவு நாள் அன்னைக்கு கூட நான் அதை ஃபீல் பண்ணக்கூடாதா கிரி?
என்று வினவினாள் சின்மயி. உன்னை உங்க அப்பா அம்மா நினைவு வந்து தாக்க கூடாதுன்னு தான் அவங்க கூப்பிடுறது போல நாங்க இப்போ வரைக்கும் உன்னை கூப்பிடல. எனக்கு நீ தான் முக்கியம் சின்மயி. உன்னோட சந்தோஷம் ரொம்ப முக்கியம். ஆனா நீ இப்படி இருந்தா நான் என்ன செய்வேன் என்று அவன் அவளது கைகளை பிடித்த வண்ணமே வருத்தம் கொள்ள, என்ன பண்ணணும்னா மாப்பிள்ளை வீட்டாளுங்க வரத்துக்குள்ள அவளை தயாராக வைக்கணும். அதுக்கு நீங்க இப்போ இங்கிருந்து கிளம்பணும் என்று அவனது பின்னால் இருந்து ஆரோகி கூறியதும் அவனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. நீ சும்மாவே இருக்க மாட்டியா ரோஹி? உனக்கு நான் சின்மயி மேல அன்பா இருக்கிறதுல பொறாம, அதான் இப்படி எங்களை பேச விடாம என்னை கிளப்பி விட பாக்குற என்று அவன் கூற, இந்த முறை சிரிப்பது சின்மயி மற்றும் ஆரோகியின் முறையானது. நான் உங்களை பார்த்து பொறாமப்படுறேன், எல்லாம் என்னோட நேரம். காமெடி பண்ணாம எழுந்து போங்க. கீழே சமையல்காரம்மா டிஃபன் ரெடியா டேபிள்ல எடுத்து வச்சிருக்காங்க, எடுத்து போட்டு சாப்பிடுங்க. நான் அவளை ரெடி பண்ணி விட்டுட்டு வந்துடுறேன் என்று கணவனை அந்த அறையை விட்டு வெளியே தள்ளினாள் ஆரோகி. சின்மயி, நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் என்ன? நான் இப்போ வெளியில போயிடுவேன். மாப்பிள்ளை வீட்டாளுங்க கூட தான் திரும்ப வருவேன். அப்ப உன்னோட முகம் பழையபடியே இருக்கணும், சரியா என்று அவன் பேசிக்கொண்டிருக்க, அடடா அறுக்காம கிளம்புங்க கிரி என்று அவனை அங்கிருந்து அனுப்பி வைத்தாள் ஆரோகி. அவன் கிளம்பியதும் சின்மயியின் அருகில் அமர்ந்தவள், இன்னைக்கு அவசியமா இந்த பொண்ணு பாக்குறத வச்சே ஆகணுமா? நானும் உங்க மாமா கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன், ஆனா கேட்கவே மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறாரு. நீ கூட ஒன்னும் சொல்லாம தலையாட்டி வச்சிருக்க என கூறி அவளை கடிந்து கொண்டாள். என்ன செய்ய சொல்றீங்க ரோஹி அக்கா? மாமா என்கிட்ட வந்து அந்த பையன் நாளைக்கு வெளிநாடு போறானா, அதனால இன்னைக்கு உன்னை பார்த்தே ஆகணும்னு அவர் சொல்றப்போ நான் அவரை எதிர்த்து பேச முடியுமா என்று கண்களில் படிந்த கண்ணீரை துடைத்தபடியே வினவினாள் அவள். உன்னை நான் எதிர்த்து பேச சொல்லல சின்மயி. ஆனா பாசம், அன்பு, நன்றின்னு எந்த பேரை வச்சும் உன்னோட உணர்வுகளை அவர் நசுக்கிறத என்னால ஏத்துக்க முடியல. இன்னைக்கு ஒரு நாள் கூட உன்னை உங்க அப்பா அம்மாவோட சமாதிக்கு போக விடாம ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தடுக்கிறப்போ எனக்கே கோபம் வருது என்று சற்று ஆவேசமாகவே கூறினாள் ஆரோகி. ஏன் கோவப்படுறீங்க ரோஹி அக்கா? அவருக்கு நான் அழுதா பிடிக்கல. கண்டிப்பா இன்னைக்கு அவங்க சமாதிக்கு போனா நான் அழுதுடுவேன். அதனாலதான் என்ன போக விடாம தடுத்திருப்பாரு. அவருக்கு என் மேல உயிர் ரோஹி அக்கா.
என்று அவள் கூறியதும், நானும் இல்லைன்னு சொல்லல சின்மயி, ஆனா உன்னை உனக்கான உணர்வுகளோட வாழ விடணும். எல்லாத்துலயும் அவரு தலையிடக்கூடாதுன்னு சொல்றேன். சரி விடு, பேசுனா பேச்சுதான் நீளும். நீ கிளம்பி இரு, நான் எங்க ரூமுக்கு போறேன். உன்னோட மனசுக்கு என்ன ட்ரெஸ் பண்ண பிடிக்குதோ அதை பண்ணிக்கோ. உன்னை கீழே யாரும் எதுவும் சொல்லாம நான் பாத்துக்கிறேன்
என்று கூறியபடியே அவளது கைகளில் தட்டி கொடுத்தவள்,
உன்னை கிளம்ப வைக்கணும்னு எனக்கு அவ்வளவு ஆசை சின்மயி. ஆனா நீ இப்படி பொம்மை மாதிரி உன்னோட மாமாவுக்காக அழுகையை அடக்கிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறத என்னால பார்க்க முடியாது. அதான் நான் போறேன். அக்காவை தப்பா நினைக்காத. இன்னொரு தடவை எனக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா உன்னை அழகா அலங்காரம் பண்ணி விடுவேன்
என்று சொன்னவள் அவளின் பதிலை எதிர்பார்க்காமல் அந்த அறையை விட்டு வெளியேறினாள். அன்பினால் அதீத பாசம் காட்டும் மாமா, மாமாவின் மகன், அவளின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கும் சகோதரியாக அவனது மனைவி. இதைவிட எப்பொழுதும் மயி மயி என்று அவளையே சுற்றி வரும் அவர்களது மகன் வியான். பள்ளிக்கு செல்லாத நேரமெல்லாம் அவளது அறையிலேயே குடியிருப்பவன் அவன். அவளின் அலுவலை முடிக்கும் வரையினில் பொறுமையோடு இருக்கும் அத்துணை நற்குணம் கொண்ட பிள்ளை. அப்படியே ஆரோகியின் வளர்ப்பு அவன். நினைக்க நினைக்க அனைத்துமே சின்மயியின் உள்ளத்தினில் தித்திப்பை ஏற்படுத்த தனது தாய் தந்தையின் நினைவுகளை தள்ளி வைத்துவிட்டு அதிக வேலைப்பாடுகள் இல்லாத பட்டுப்புடவை ஒன்றை வெளியில் எடுத்து வைத்துவிட்டு குளிக்க விரைந்தாள் அவள். கிரிதர் தங்களது லிங்கம் தங்க மாளிகை என்ற அவர்களின் பெயர் பெற்ற நகைக்கடையிலிருந்து வீடு நோக்கி சென்று கொண்டிருந்தான். அவனது வாகனம் செலுத்தும் விதத்திலேயே அவன் எத்துணை கோபத்துடன் இருக்கின்றான் என்று பார்ப்பவர்கள் அறிந்து கொள்ளும் விதத்தில்தான் அவனது செயல்கள் இருந்தன. அவன் அத்துணை நாட்களாக மிகவும் சிரமத்துடன் செய்த ஒன்றை ஒரே நொடியில் வேண்டாம் என்று மறுத்துவிட்டார் ராஜலிங்கம். அந்த கோபத்தை யாரிடமும் காட்ட முடியாமல் தனது வாகனத்தின் ஸ்டியரிங் வீலின் மீது காட்டிக் கொண்டிருந்தான் அவன். எத்தனை பெரிய முதலீடு, அதில்தான் எத்தனை சதவிகித லாபம். கொஞ்சமும் அதை பற்றி சிந்திக்காமல் தந்தை வேண்டாம் என்று சொல்லிவிட்டதனில் அவனுக்கு கட்டுக்கடங்காத கோபம். அதே கோபத்துடன் தங்களது குடோன் ஆபீஸில் வந்து காரை நிறுத்தியவன் வேகமாக அலுவல் அறைக்குள் நுழைந்து அமர்ந்து கோப்புகளை தாறுமாறாக கலைத்து பார்த்து கொண்டிருந்தான். தம்பி, என்னப்பா இவ்வளவு கோபம் என்று உள்ளே நுழைந்தார் அவர்களது லிங்கம் குரூப் ஆஃப் கம்பெனியில் ஆரம்பத்திலிருந்தே விசுவாசமாக வேலை செய்யும் துரை.
அண்ணே, அப்பா நான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்த அந்த ப்ரப்போசலை வேண்டாம்னு சொல்லிட்டாரு என்று கோபத்துடன் உரைக்க, என்னப்பா செய்யறது, உங்க அப்பாவுக்கு நீ என்ன செஞ்சாலும் பிடிக்கல. ஆனா உன்னோட அத்தை பொண்ணு சின்மயி என்ன பண்ணினாலும் பிடிச்சிருக்கு. போன வாரம் கூட அந்த பொண்ணு முழு அப்பார்ட்மெண்ட் வாங்கி அதை சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டா மாத்தி இருக்கு. அதுலலாம் பெருசா லாபம் வராது. உங்க அப்பா அதுக்கு எதுவுமே சொல்லல. ஆனா நீ இப்ப தங்கத்துல எவ்வளவு பெரிய லாபத்தை எடுத்துட்டு வர பாக்குற, அத போய் வேண்டாம்னு சொல்றாரே. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலப்பா என்று அவர் கூற, துரையண்ணா, நீங்க பல வருஷமா இங்க இருக்கிறவங்க, எங்களுக்கு விசுவாசமானவங்கன்னு தான் உங்களை சும்மா விடுறேன். எங்க அப்பா என்னோடத வேண்டாம்னு சொன்னா நான் அவரை எதிர்த்து கூட செய்வேன். ஆனா இதுக்கும் சின்மயிக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, புரியுதா? இனிமே நீங்க சின்மயிய பத்தி தேவையில்லாம எதுவும் பேச மாட்டீங்கன்னு நம்புறேன் என்று சொன்னவன் எழுந்து கொள்ள, அப்பொழுது துரை போலவே அங்கே பல வருடமாக வேலை செய்யும் சாலமன் வந்து, தம்பி, சின்ன பாப்பாவை பார்க்க இருக்கிற மாப்பிள்ளை வீடு தயாரா இருக்காங்களாம். நீங்க தானே அவங்கள கூட்டிட்டு வீட்டுக்கு போகணும்னு சொன்னீங்க, போகலாமா என்று கேட்டபடியே வந்து நின்றார். இதோ வரேன் சாலமன் அண்ணா என்றபடியே வாசலுக்கு வேகமாக விரைந்தான் கிரி. அடுத்தடுத்த அத்தியாயங்களை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik இன் ஆடியோ நாவல்கள் சேனல். மிக்க நன்றி.